அனைவருக்கும் வணக்கம். உவரி கப்பல் மாதான்னு சொல்லுவாங்க இந்த அம்மாவை. ஏன்னா இது கப்பல் வடிவத்தில் இருக்கும், அதனால் கப்பல் மாதான்னு சொல்லுவாங்க. உள்ள கோவிலுக்கெல்லாம் என்ட்ரு ஆகிறோம் பாருங்க. அதோட வடிவம் வந்து நல்ல அமைப்பு கொடுத்துருப்பாங்க. இது திருச்செந்தூர் போகிற வழியில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திசைவலை போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா திசைவலம் தாண்டி உவரி ஒரு அதாவது மாதா கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதோட சுற்று வந்து சுற்றி பாருங்க, கடலுக்கு அருகில் வந்து இந்த அம்மா கடலுக்கு அருகில், கடல் பக்கத்தில் இந்த அம்மா. ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா அலை வந்து இந்த கொஞ்சம் இங்கே உள்ள அலை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும். இதில் சின்னதாக போட் விட்ருக்காங்க, அங்கே கரை நல்லா கட்டி விட்ருக்காங்க. அங்கே வந்து இதோட அலையோட வேகம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மூலிகை தண்ணீர் பற்றி, அதில் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். மூலிகை தண்ணி எப்படி வந்து உடலில் வேலை செய்யுதோ அதே போல் கடல் நீர் வந்து நம்ம உடலில் மாற்றங்களை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாற்றங்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வண்டியில் பெட்ரோல் போடும்போது கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து போட்டால் தான் ஃப்ளெக்சிபிள் கிடைக்குமோ, அதே போல் உங்களுக்கு வந்து உடலில் வந்து அங்கங்கே இறுக்கத்தன்மை இருக்கும். அந்த இறுக்கத்தன்மை இந்த கடலில் குளிக்கும்போது அப்படியே மாறிவிடும், அப்படியே மாறிவிடும். ஏன்னா இயற்கைக்கு அதான் சொன்னேன், நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் சூடு குளிர்ச்சிக்கு தகுந்தால தான் உடல் இயங்குது. அப்போ வந்து அந்த இயற்கைக்கு நம்ம வந்து உட்பட்டு போகும்போது அதில் உள்ள தண்ணீர், அந்த அலையோட வேகம், கீழே அடியில் உள்ள அந்த வைப்ரேட்டிங் எல்லாம் சேர்ந்து நமக்கு சில தன்மைகளை உருவாக்கி கொடுக்குது. அதனால் கடல், நல்ல கடல் நீரில் நல்லா குளிங்க. ஃபால்ஸ், உங்களுக்கு மனம் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா ஃபால்ஸில் குளிங்க. அப்படி கடல் சார்ந்த இடம், மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு போயிட்டு வரும்போது மனம் ஆனந்தமாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். அதனால் மனம் ஆனந்தமாக இருக்கிறதுக்கு என்னென்ன சின்ன சின்ன செயல்களை நம்மால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் வந்து செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன்மீக பயணங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.